வணக்கம் துலாம் ராசி நண்பர்களே. 2026 march 6ஆம் தேதி வாக்கிய கணிதத்துப்படி சனி பெயர்ச்சி வந்து வரப்போகுதுங்க. அப்போ ஏற்கனவே வந்த சனி பெயர்ச்சி என்னன்னு நீங்கள் கேட்கலாம். அது வந்து திருக்கணித பஞ்சாங்கம்னு ஒன்று இருக்குது, அதன் மூலமாக சனி பெயர்ச்சின்னு சொல்லியிருப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் அந்த கணிதத்துக்கும் வாக்கிய கணிதத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் வந்து இருக்குது. இப்போ திருநள்ளாறுங்கிறது வந்து சனீஸ்வரனுடைய கோயில். அங்கே வந்து சனி பெயர்ச்சி விழா எப்போ கொண்டாடுவாங்கன்னா வாக்கிய பஞ்சாங்கப்படி, நாங்கள் யூஸ் பண்ணுற பஞ்சாங்கப்படி தான் கொண்டாடுவாங்க. வரக்கூடிய march 6ஆம் தேதி தான் சனி பெயர்ச்சி விழா வந்து அங்கே வரும். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு ரொம்ப சரியாக வேலை செய்யும். சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு தான் பெயர்ச்சியாக போகிறார். அதன் மூலம் உங்களுக்கு 5ஆம் இடத்திலிருந்து சனி பகவான் 6வது இடத்திற்கு செல்லப் போகிறார். இனி சனி பகவான் ருண ரோக சத்ரு சனியாக இருந்து பலன்களை வந்து கொடுக்க போகிறார். கடந்த காலத்தில் 5வது இடத்துல இருந்த பஞ்சமன் சனியாக இருந்த சனி பகவான் சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காமல் தடையை ஏற்படுத்தி இருப்பார். இனி குழந்தை பாக்கியம் கிடைப்பதில் உள்ள தடை தாமதங்கள் நீங்கி குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆண் குழந்தை வேணும், பெண் குழந்தை வேணும்னாலும் கிடைக்கும். ஏற்கனவே சிலரின் பிள்ளைகளுக்கு வண்டி வாகன விபத்துக்கள் வந்து ஏற்பட்டிருக்கும். இனிமேல் பிள்ளைகளுக்கு வாகன விபத்துக்கள் எதுவும் ஏற்படாது, ஆபத்துக்களும் வராது. சனி 10ஆம் பாவத்திற்கு வந்து 8ல் வந்து இருக்கும். சரியான வேலையோ நிரந்தரமான வேலையோ இதுவரைக்கும் வந்து கிடைச்சிருக்காது. அடிக்கடி வேலை மாற்றம் ஏற்பட்டிருக்கும். march மாதம் 6ஆம் தேதிக்கு பின் பலருக்கு நிரந்தரமான வேலை, எதிர்பார்த்தது போல வேலைகள்லாம் கிடைக்கும். எதிர்பார்த்த சம்பளமும் வந்து இனிமேல் கிடைக்கும். ஏற்கனவே சுயதொழில் செய்து வந்தவர்களுக்கு இதுவரை தொழில் வந்து மந்தமடைஞ்சிருக்கும், நலிவடைஞ்சு போயிருக்கும், வருமானம் வந்து குறைஞ்சிருக்கும், தொழில் நஷ்டமும் தொழில் நடத்துவதில் சிரமமும் ஏற்பட்டிருக்கும். ஆனால் இனி சனி பெயர்ச்சிக்கு பின் தொழில் மந்த நிலை மாறிவிடும். தொழில் சிறப்பாக நடக்கும். நல்ல வருமானமும் தொழில் சார்ந்த சிரமங்கள்லாம் விலகி நல்ல முன்னேற்றமும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கடன் காட்சிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிலருக்கு கடன் காட்சிகள் வந்து ஏற்படலாம், வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதனால கடன்கள் வாங்கி சொத்து சுகம் சேர்ப்பது, வீடு வாங்குவது போன்ற வேலைகளை நம்ம செய்யாமல் இருந்தாலே போதும். ஏன்னா அது கடன் காட்சிகள் உருவாகிற காலம். அதனால கடனை வாங்கி எதையும் செய்யாதீங்க. கையில் காசு இருந்தால் எந்த வேலை வேணாலும் செய்யுங்க. சிலருக்கு பலருடன் பகைகள் ஏற்பட நேரிடும். எனவே யாரிடமும் பகையை வந்து உருவாக்க வேண்டாம். நோய் 6ல் வந்து சனி வந்து இனிமேல் வரப்போகிறதால இனி 2.5 வருடங்களுக்கு பல துலாம் ராசிக்காரர்களுக்கு அடிக்கடி ஏதேனும் ஒரு நோய் நொடிகள் ஏற்படலாம். ஒருவேளை உங்களுக்கு எந்தவித நோய் நொடிகளும் வராவிட்டாலும் உங்கள் கணவன் அல்லது மனைவிக்கு ஏதேனும் நோய் நொடி தாக்கம் வந்து இருக்கும். குறிப்பாக கை கால் வலி, முதுகு, கழுத்து வலியை வந்து கொடுப்பார். சிலருக்கு மஞ்சள் காமாலை, கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை மயக்கம் தொடர்பான நோய்கள் வந்து வரலாம். சிலருக்கு தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் அல்லது நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்து வரலாம். பலருக்கு வாகன சேதமும் வாகன விபத்துக்களும் ஏற்படலாம். அல்லது தடுமாறி கூட கீழே விழக்கூடிய சூழ்நிலை வந்து வரும் என்பதால் போக்குவரத்தில் மட்டும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சில கணவன் மனைவி ஒன்று கூடி வாழவிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த சில கிரகங்கள் வந்து செய்யும். அதன் காரணமாக பல துலாம் ராசிக்காரர்கள் ஏதேனும் ஒரு காரணமாக கணவன் மனைவி பிரிந்து வாழும் சூழ்நிலை வந்து உருவாகும். சில வருடங்கள், சில மாதங்கள், சில நாட்களாவது பிரிந்து வாழ வேண்டும் என்பதே சனியினுடைய ஒரு நோக்கமாக வந்து இருக்கும். சிலருக்கு வாரத்தில் 2 அல்லது 3 நாட்களாவது பிரிந்து வாழும் சூழ்நிலை கூட கொஞ்சம் ஏற்படும். சிலர் வேலை நிமித்தமாக பிரிந்து வாழும் சூழ்நிலை வந்து ஏற்படலாம். தவறுகள் வந்து நடக்காது. வேலை நிமித்தமாக பிரிஞ்சிருந்தால் சண்டை சச்சரவெல்லாம் வராது. சிலர் எந்த விதத்துலையுமே பிரியாமல் இருந்தால் மட்டும் பிரிஞ்சு வாழணுங்கிறதுக்காக குடும்பத்தில் சில சண்டை சச்சரவுகள் அவ்வப்போது வரும். நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போயிட்டீங்கன்னா சரியாக போயிடும். சில கணவன் மனைவிக்கு டிவோர்ஸ் மாதிரியான விஷயங்களை கூட பேசணும்னு தோணும். ஆனால் அப்படியெல்லாம் வேண்டாம். இது வந்து ஒரு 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 வருட காலத்துக்கு தான் அந்த மாதிரி இருக்கும். அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக போனீங்கன்னாலே போதும். லவ் பண்ணும் கூடிய லவ்வர்ஸ் மற்றும் நெருங்கிய தகாத உறவில் இருக்கும் ஆண் பெண்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கொஞ்சம் பிரிவினை அல்லது பிரேக்கப் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஏற்படுறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்குது. பல துலாம் ராசிக்காரர்களுக்கு வெகு நாட்கள் பழகி நல்ல மதிப்பு மிக்க ஆண் பெண் நண்பர்கள் இருப்பாங்கல்ல, ஏதோ ஒரு காரணத்தினால மனக்கசப்பு ஏற்பட்டு பிரிந்து போகிறதுக்குடைய வாய்ப்புகள் வந்து இருக்கும். அல்லது அந்த நட்பு பட்டும் படாமல் கூட மாறுற மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி சம்பந்தப்பட்ட அல்லது இரும்பு சார்ந்த தொழில் செய்வோர் கவனமும் எச்சரிக்கையுடனும் இருக்கணும். ஏன்னா தொழில் வந்து மந்தமடையும் அந்த மாதிரி தொழில்னா. சிலருக்கு தொழில் மூலம் கடன்கள் வந்து உருவாகக்கூடும். வண்டி அல்லது இரும்பு சார்ந்த தொழில்கள் அல்லாமல் பிற தொழில்கள் செய்வோருக்கு எந்த பிரச்சனையும் வந்து வராது. வண்டி அல்லது இரும்பு சார்ந்த தொழில், அந்த தொழிலில் வேலைக்கு போகிறவங்களுக்கும் எந்த சிரமமோ சிக்கலோ வந்து வராது. சொந்தமாக தொழில் செஞ்சால் மட்டும்தான் சிரமம் இருக்கும். சிலருக்கு பலருடன் சண்டை சச்சரவுகள், மோதல்கள் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனை கூட வரலாம். ஆனால் ஒன்றும் பெரிய பாதிப்பு ஒன்றும் வராது. பணவரவு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் செய்யும் தொழில் அல்லது வேலை மூலமாக நன்றாக பணம் வரும். வரவேண்டிய பாக்கிகள், கடன் கொடுத்த தொகைகள் வந்து சேரும். யாரிடமாவது கடன்கள் கேட்டாலும் கிடைக்கும். வங்கியில் லோன் கேட்டாலும் கிடைக்கும். சிலருக்கு சொத்துக்கள் மூலம் வருமானமும் சொத்துக்கள் விற்பதால் பணவரவும் ஏற்படும். எப்போதுமே பொருளாதார கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கு இனிமேல் பொருளாதார கஷ்ட நஷ்டங்கள் நீங்கும். செய் தொழிலில் செல்வமும் செல்வாக்கியமும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வேலைன்னு எடுத்துக்கிட்டால் எந்த ஒரு வேலையும் கிடைக்காமல் சிலருக்கு வந்து இருக்கும். அவங்களுக்கு தனியார் துறையில் வேலை வாய்ப்புகள் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு அம்சம் வந்து இருக்குங்க. சிலருக்கு வந்து பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் கூட கிடைக்கிறதுக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. சிலருக்கு அரசு உத்தியோகம் கூட கிடைக்கலாம், முயற்சி பண்ணுங்க. கூலி வேலைன்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம நாட்டில் பெரும்பாலான பேர் வந்து கூலி வேலை தான் செய்கிறாங்க. அவங்களுக்கு தொடர்ந்து வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல வருமானமும் வரும், நல்ல முன்னேற்றமும் இருக்கும். சொந்த தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இரும்பு சார்ந்த சுயதொழில் தவிர பிற சுயதொழில் செய்வோர்களுக்கு தொழில் செய்வதில் எந்த சிரமமும் சிக்கலுமும் இருக்காது. நல்ல முன்னேற்றம் இருக்கும், நல்ல வருமானமும் இருக்கும். தொழில் வந்து மேலும் மேலும் பெருகும்.
புதுசாக தொழில் தொடங்கினா என்னவெல்லாம் தொழில் தொடங்கக்கூடாது அப்படின்னா, வண்டி வாகனம் இரும்பு சார்ந்த தொழில் வந்து இனிமேல் தொடங்குறதா இருந்தால் 2.5 வருஷத்துக்கு தொடங்கக்கூடாது. மரம் சம்மந்தப்பட்ட தொழில், வட்டி தொழில், ஃபைனான்ஸு தொழில், சீட்டு பிடிக்கிறது, பிளாஸ்டிக்கு, கண்ணாடி சார்ந்த தொழில், சோப்பு, ஃபினாயில் போன்ற தொழில், இரும்பு பற்ற, பழைய சாமான்கள் கடை, பாத்திர கடை, சூப்பர் மார்க்கெட்டு, மில்லு, இயந்திரங்களை இயக்கும் தொழில்கள், ஃபேக்ட்ரி, தையல் தொழில், அயனிங், சாய தொழிலெலாம் தொடங்கக்கூடாது. ரப்பரு, தோல், கம்பளி சம்மந்தப்பட்ட தொழில்கள் செய்ய தொடங்கக்கூடாது. உணவு எண்ணெய், அதாவது சாப்பிடக்கூடிய எண்ணெய் வகைகள் அல்லது எரிபொருட்கள், எண்ணெய், பெட்ரோல், டீசல் அந்த மாதிரியான தொழில்கள் எல்லாம் கொஞ்சம் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. கசாப்பு கடை, ஃபர்னிச்சர் கடை அதுவுமே பலன்களை வந்து கம்மியாக தான் தரும். செங்கல், கருங்கல், மணல், கிரானைட், கட்டுமான பொருள்கள் தொடர்பான தொழில்களும் சுமாராக தான் இருக்கும். கயிறு திரிக்கிறது, பேப்பர், அட்டைப்பெட்டி, பேக்கிங் போன்ற தொழில்கள் வந்து தொடங்க வேண்டாம். ஃபோட்டோ ஸ்டுடியோ, மின்னணுவியல், செல்ஃபோன் போன்ற கடைகள் வந்து இப்போது தொடங்க வேண்டாம். சாலை போடும் வேலை செய்கிறதுக்கான தொழில்கள், போர்வெல் தொழில்கள் வந்து புதுசாக தொடங்க வேண்டாம். செருப்பு, பைகள், ஹவுஸ் கீப்பிங் தொழில்களும் புதுசாக தொடங்க வேணாம். பிணம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் தொடங்க வேணாம். துர்நாற்றம், தூசு கிளப்பும் தொழில்கள் செய்ய வேண்டாம். ஆடு, மாடு, நாய், கோழி, பூனை இதுகளை விற்பனை செய்யும் தொழில்கள் இருக்குல்ல, அந்த தொழிலும் புதுசாக தொடங்காமல் இருக்கிறது நல்லது. ஏற்கனவே தொழில் அந்த மாதிரி தொடங்கியிருந்தால் அதை ஓட்டுறதுல கொஞ்சம் சிரமம் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நடத்திக்கிங்க. இப்போ நான் சொன்ன தொழில் இல்லாமல் வேறு தொழில் ஏதாவது நீங்கள் செய்யணும்னு தோணுச்சுன்னா செஞ்சுக்கலாம். உதாரணமாக இப்போ உணவுத்துறை, ஹோட்டல் சம்மந்தப்பட்ட தொழில், பேக்கரி சம்மந்தப்பட்ட தொழில், அந்த மாதிரிலாம் தொடங்கிக்கலாம். காய்கறி, பூக்கள், பழங்கள் விற்பனை இருக்குல்ல, அதெல்லாம் தொடங்கிக்கலாம். அதுல எல்லாம் பிரச்சனை வராது. குடும்பத்தில் வருமானத்தில் ஏற்றத்தாழ்வுகள் வந்து பெருசாக ஒன்றும் இருக்காது. ஓரளவுக்கு வருமானம் வந்து நமக்கு நிறையா வந்து கிடைக்குங்க. சிலருக்கு விற்காத சொத்துக்கள் கூட விற்பனையாகும். ஒரு சொத்தை விற்றுவிட்டு வேறு சொத்துக்கள் கூட வாங்க முடியும். சிலருக்கு சொந்த சொத்துக்களில் பாகப்பிரிவினை கூட ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வி வந்து சிறப்பாக வரும். தேர்வில் வந்து வெற்றி பெறலாம். அதிக மதிப்பெண்கள் பெறலாம். நினைத்த கோர்ஸ் எடுத்து படிக்கலாம். இனி வரும் காலங்களில் சனிக்கிழமை மட்டும் கொஞ்சம் நன்மை செய்யாது. அதனால் எந்த ஒரு முக்கியமான காரியத்தையும் சனிக்கிழமை மட்டும் நீங்கள் செய்யாமல் இருந்தீங்கன்னா சரிதான். அதே மாதிரி 8ஆம் நம்பரை வந்து பயன்படுத்தாதீங்க. 8ஆம் நம்பரை பயன்படுத்தினாலும் அந்த நம்பர் வந்து நமக்கு நன்மைகளை வந்து கொடுக்காது. ஆக துளாராசிக்காரவங்களை பொறுத்தளவுக்கு 6வது இடத்துல சனி வருது. ஆனாலும் வருமானமோ அல்லது தொழிலோ பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு இல்லை. வாழ்க்கை சூழ்நிலைகள் வந்து நல்லா தான் இருக்கும். கடன்கள் மட்டும் ஏற்படாமல் பார்த்துக்குங்க. நோய் நொடிகள் ஒரு சிலருக்கு வரும். அதை மட்டும் ஆஸ்பத்திரியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். வேறு தொந்தரவுகள் எதுவும் வரதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு இருக்காது. நன்றி நண்பர்களே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள்.